ஹே காய்ஸ், இங்கே ஒரு அப்பா தான் பொண்ணையும் கூட இருக்கிற கர்ப்பிணி பெண்ணையும் எல்லா ஜாம்பிஸ்கிட்டேருந்தும் காப்பாற்றி ஒரு ட்ரெயினில் ஏறுவார். அங்கே ஏறுனா யாருடா ட்ரெயின் ஓட்டுறான்னு போய் பார்ப்பாரு. பார்த்தா ஒரு ஜாம்பிஸ் தான் உட்காந்து ஓட்டிகிட்டு இருக்குமா. என்னடா இது, இப்போ தான் எல்லாத்தையும் தப்பிச்சுட்டு வந்தோம், அதுக்குள்ளே இவன்ட்ட மாட்டிக்கிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பின்னாடி போயிட்டுருப்பாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோவை தான் கடிக்க வருவான். பார்த்தா அந்த குட்டி பொண்ணு ஐயோ அம்மான்னு கத்தக்குள்ள அந்த பொண்ணை கடிக்கலான்னு போவான். ஆனாலுமே தான் அப்பா வந்து தான் பொண்ணுக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த கடியை ஃபுல்லாக இவரே வாங்கிப்பார். அப்புறம் அந்த ஜாம்பிஸில் பாதிக்கப்பட்டவனையும் கீழே அடித்து தள்ளி விட்டுருவார். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அந்த ட்ரெயினில் அந்த பொண்ணையும் அந்த கர்ப்பிணி பெண்ணையும் உள்ளார உட்கார வச்சுட்டு இந்தமாரி பொண்ணுக்கிட்ட பேசிகிட்டு இருப்பார். அப்பா இல்லைன்னு ஃபீல் பண்ணக்கூடாதுடா, அப்பா உன் கூடயே தான் இருப்பேன், போல்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசக்குள்ள அந்த பொண்ணை அந்த அப்பாவோட கையை பிடிச்சிட்டு, அப்பா என்னை விட்டு போயிடாதீங்க, நீங்கள் தான் எனக்கு வேணும், ப்ளீஸ்ப்பா என்னை விட்டு போயிடாதீங்க, இப்படிலாம் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுவா. இதை பார்த்துட்டு அவங்க அப்பாவுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அவரும் அழுவார் கூட சேர்ந்துட்டு. அவர் இருக்குன்னு நினச்சாலும் இருக்க முடியாது, ஏன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவர் ஜாம்பிஸாக மாறிடுவார். எங்கே இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டால் தன்னோட பொண்ணையே கடிச்சிருவோமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த பொண்ணோட கையை தட்டி விட்டுட்டு அவர் வெளில போயிடுவார் கதவை சாத்திட்டு. இந்த பொண்ணு பின்னாடியே அப்பா என்னை விட்டு போகாதீங்கப்பா ப்ளீஸ்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கத்திக்கிட்டே போவா. ஆனால் அவங்க அப்பாவா இருக்கும்னு நினச்சாலும் இருக்க முடியாதுல்ல. அதனால் அந்த பொண்ணு குழந்தையா இருக்கக்குள்ள எப்படிலாம் அவர் கையில் வாங்கினாரு கொஞ்சினாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சி பார்த்துட்டே தன் பொண்ணுக்காக அவரோட உயிரையே விட்டுருவார். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் யாருக்கெல்லாம் அப்பாவை பிடிக்குமோ கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.